ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம வந்து ஃபங்க்ஷன் வீடியோ தான். ஆனால் இதில் வந்து 2-3 நாளைக்குள்ளதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் வந்து நம்ம ஃபங்க்ஷன் வீடியோ வந்து இதில் ரொம்ப ஒன்றும் இருக்காது, கொஞ்சமாக இருக்கும். நான் வந்து வீடியோ எடுக்கலை. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னா நம்ம கொஞ்சம் பரபரப்பாக நிற்போம் நம்ம, அதனால ரொம்ப எடுக்க முடியல. யார்கிட்டயாவது கொடுத்தாத எடுக்க வச்சிருக்கலாம், எல்லாருமே பிஸி ஆகிட்டோம் அந்த மாதிரி. இது வந்து நம்ம வந்து போத்தீஸ், நாங்கள் ட்ரெஸ் எடுத்தது எல்லாமே போத்தீஸ் தான். ஆனால் எனக்கு பட்டு வந்து எனக்கு இது போத்தீஸ் எவ்வளோ பெரிய கடை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், எந்த பட்டுமே பிடிக்கல. அதுக்கப்புறமா ஒரு குமரன் சில்க்கு சின்ன கடை தான், அந்த கடையில் போய் தான் பார்த்து நாங்கள் பட்டு எடுத்தோம். மீதி பிள்ளைங்களுக்கெல்லாம் இங்கே எடுத்துக்கிட்டோம். அன்னைக்கு வந்து லஞ்சு டைம் வந்து நாங்கள் ஒரு சடங்கு வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து இது வீடியோ எடுக்கிறேன். இது வந்து நம்ம ரிலேஷன் யாரும் கிடையாது, பக்கத்தில் உள்ளவங்க, நல்ல பாசமாக இருப்பாங்க. அங்கே சடங்கு வீட்டுக்கு போயிருந்தோம். இது எதுக்காக மெயினாக வீடியோ எடுக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சாம்பிளுக்கு வேண்டி எடுத்து ஹஸ்பண்ட்கிட்ட காணிக்கிறதுக்கு வேண்டி அந்த வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அண்ணு வந்து ஈவினிங் வந்து எங்கள் மாமா வீட்டில் மாமா பையனுக்கு மேரேஜ் அங்கே போனோம். அது என்ன அப்படின்னா எனக்கு வந்து நல்லா டயர்ட் ஆகிட்டேன். டயர்டாகி சரி நீங்கள் எல்லாரும் போங்க கல்யாணத்துக்கு, நான் வரலன்னு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் விடவே இல்லை, உனக்கு தானே சொந்தம், நீ வந்தால் எல்லாரும் போகலாம், இல்லைன்னா நாங்களும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இனி இது லாஸ்ட்டு கல்யாணம், போகாமல் இருக்கவும் கூடாது அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு போயிட்டோம். நாங்கள் பெரிய அளவில் வீடியோ எடுக்கலை. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் எடுத்தோம். எனக்கு என்னுடைய செலெக்ஷன் எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. அன்னைக்கு வந்து 2-3 நாளாக நான் வீடியோவே எடுக்கல. இது அன்னைக்கு சாரியெல்லாம் கட்டிட்டு இருந்தேனால சரி நம்ம வந்து இது வந்து ஸ்டுடியோக்கார் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாடி வந்து அந்த கார்டனில் போய் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அது மட்டும் தான் எடுத்தோம். அல்லாமல் பெரிய ஃபங்க்ஷன் வீடியோ வந்து எனக்கு எடுக்க முடியலை, அப்படி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறமா நான் நினச்சதை விட ஃபங்க்ஷன் வந்து சூப்பராக நடந்தது, நல்லா பிடிச்சிருந்து. முந்தின நாள் வந்து என்னுடைய நாத்தனார், 2 நாத்தனார், அதுக்கப்புறமா எனக்கு ஒரு கொழுந்தனார் உண்டு. அவங்க கொழுந்தனார் வந்து ஃபாரின், அவரோட ஒய்ஃப் வந்திருந்தா. நான் அவங்கள பெயர் சொல்லி தான் கூப்பிடுவேன். அப்போ அவ பையன் பொண்ணு இங்கெல்லாம் வந்ததுனால அது கூட எனக்கு ஒரு தெம்பாட்டு இருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு விசேஷம் எடுக்க போகிறோம், எப்படி ஆகுமோ அப்படின்னு ஒரு நர்வஸிங்காக இருந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் நேரத்தே வந்ததுனால ஃப்ரீ ஆகிட்டோம். அப்போ நேரத்தேன்னு வரப்ப உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து நம்ம வீட்டு அவசியம், நம்ம வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கோம் அப்படின்னா 5 பேருக்கு தக்க நம்ம சமையல் ஈஸியாக செய்துடுவோம். 10 பேர் 15 வரப்போ ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நான் இப்போவும் நான் ஒரு 10 பேருக்கு சேர்த்து நான் பிரியாணி கூட குக்கரில் செய்திட மாட்டேன். அப்படி இருக்கும்போது ஒரு 4-5 ஃபேமிலிக்கு சேர்த்து சமையல் பண்ணணும். ஆனால் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட், நம்ம பண்ணிடலாம், நம்ம பண்ணிடலாம். பெரிய அளவில் இல்லை, ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு சாதம், அதுக்கப்புறமா ஒரு அவியல், இவ்வளோ தான் வைக்கணும். அது நான் ஒத்தைக்கு வைக்கணும். ஆனால் நாத்தனார் நான் நேரத்தே வந்ததுனால நம்ம வந்து எல்லாம் காய்கறியெல்லாம் அரிஞ்சு தந்தாங்க. நாங்கள் சூப்பராக செய்து சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறமா அடுத்த நாள் வந்து நல்லா அடுத்த நாள் ஃபங்க்ஷன் அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து மண்டபத்தில் வந்து சமையல் செய்வாங்கல்ல, அங்கே இருந்தே எங்களுக்கு வந்துட்டு. அப்போ வந்து சிக்கன் மட்டும் எடுத்தோம். ஒரு 4 கோழி எடுத்து அதை கறி நான் அந்த அணி வச்சுக்கிட்டேன். இவங்கெல்லாம் ஹெல்ப்பாக எனக்கு இருந்ததுனால எனக்கு வந்து சூப்பராக எல்லாம் செய்ய முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபங்க்ஷன் அன்னைக்கு இந்த இதில் வந்து ஃபெமியை விட்டு ஒரு வீடியோ எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அந்த மாதிரி சிந்தனையே எனக்கு வரல. சும்மா அப்படி வரவங்களையும் போகிறவங்க வரவங்க எல்லா கெஸ்ட்டு பக்கம் அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் வருவாங்கல்ல, யாரையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள பிடிச்சி பிடிச்சி ஃபோட்டோ எடுக்க வேலை தான். நமக்கு வந்து வீடியோவும் உண்டு, ஃபோட்டோஸும் உண்டு, யாரையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு எடுக்கக்கூடிய வேலை தான். ஆனாலுமே மிஸ் ஆகிட்டு என்னன்னா, நாங்கள் பொண்ணு வந்து பசிக்குன்னு சொன்னா ஒரு 4வது பந்திலெல்லாம் நாங்கள் போய் சாப்பிட்டோம். அந்த நேரம் வரவங்கள எடுக்க முடியாமல் மிஸ் ஆகிட்டு அது மனசுக்கு ஒரு மாதிரி இருந்தது. இங்கே வந்து ஒரே டான்ஸு கிட்டத்தட்ட 6-7 டான்ஸ் எல்லாம் ஆடிருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. என்னுடைய நாத்தனார் பிள்ளைங்க அஸ்வின், அதுக்கப்புறமா கொழுந்தனார் பிள்ளைங்க. அப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண கிறிஸ்டின் பாட்டு தான் இது. வந்து கிறிஸ்டின் மண்டபம் ஆனதுனால சினிமா பாட்டு அப்படியெல்லாம் போடக்கூடாது. அதனால நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டாங்க. லாஸ்ட்டில் ஃபெமி ஆச்சும் வச்சு ஒரு டான்ஸ் ஆடினதுக்கு அப்புறம் தான் இதை வந்து ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சி எனக்கு வந்து அந்த சிந்தனை இல்லாமல் போயிட்டு அதனால எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கிஃப்டெல்லாம் நிறைய கிடச்சிது. இதில் வந்து நிறைய கிஃப்ட் கிடச்சாலும் அவள் வந்து பொக்கிஷமாக வச்சுருக்க கிஃப்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இதெல்லாம் ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள், ரப்பர், பென்சில், ஸ்கேலு, டைரி அந்த மாதிரி யார் கொடுத்தாங்க அப்படின்னா, அவள் இதுக்கு முன்னே ஒரு ஸ்கூலில் படித்தா. அந்த ஸ்கூலில் வந்து கரஸ்பாண்டன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து வரல. அவங்க பொண்ணு அங்கே தான் வேலை பார்க்காங்க. அவங்க எப்போவுமே பிஸியாக தான் இருப்பாங்க. அந்த அவங்க மகா கொண்டு வந்திருந்தாங்க. அதில் எல்லா நிறைய கிஃப்ட் பிரிஞ்சதில் அவளுக்கு அதுதான் பொக்கிஷம். அதை யாரையுமே தொட விட மாட்டா. இப்போ நான் வீடியோவுக்கு மாத்திரம் பையை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கேன்னா அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம வீடு இது போல் விருத்தியாகி ஃபஸ்ட்டு உள்ளது போல் கொண்டு வரணும்னா கொஞ்சம் பாடாக தான் இருந்தது. இது வந்து நம்ம சடங்கு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினா ரைஸ் வந்து செங்கல்பட்டு ரைஸ். செங்கல்பட்டில் வந்து பருப்பு கறி, இறைச்சி குழம்பு இதெல்லாம் ஊற்றி சாப்பிடணும்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சிக்கன் மொதல் போடண்டா, சிக்கன் வேண்டான்னு வச்சுருந்தோம். ஆனால் நான் விடலை, எனக்கு சிக்கன் வச்சு தான் ஃபங்க்ஷனுக்கு வைக்கணும்னு சிக்கன் வச்சுருந்தோம். செம டேஸ்ட்டாக இருந்து எல்லாரும் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுனால நல்லா ஹாப்பியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து மிச்சம் வந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரைஸ் வந்து மிளகு பொடி வந்து 2.5 கிலோ தான் வாங்கி நான் தான் பொடிச்சேன். நீங்களாம் எப்போவுமே உங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா மிளகு பொடி, அதாவது வத்தல், மல்லி, ஜீரகம், பெருஞ்சீரகம் இந்த ஐட்டங்கள் பொடிக்கவுடைய பொடி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பொடிச்சு கொடுங்க. அதுதான் நமக்கு லாபம். நல்ல வித்தியாசம் இருக்குது நமக்கு வந்து பொடியாட்டு வாங்குறது. அதுக்கப்புறமா தேங்காய் வந்து அங்கே ஒரு 100 தேங்காய் வாங்க சொன்னாங்க அப்படின்னா ஒரு 20 தேங்காய் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாங்க ஹஸ்பண்ட் வீட்டு அவசியத்துக்கு வேண்டி. அதுக்கப்புறமா கொஞ்சம் வாழைக்காய் இருந்தது, அதெல்லாம் அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கு கொடுத்தோம். அது வந்து செந்தளவுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து 2 கொலை நம்ம மண்டபத்தில் நட்டிருந்தோம். அதில் வந்து ஒன்றை வந்து சர்ச்சுக்கு வச்சுட்டு என்ன ஒன்று வந்து அக்கம் பக்கம் கொஞ்சம் சொந்தக்காரங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் காயாக தான் இருக்குது. 2 நாள் ஆகும் பழுக்கிறதுக்கு. நார்மல் ஆயிட்டு நம்ம கிச்சன் எப்படியோ நல்லா கிளம்ஸியாக இருந்து எல்லாம் நீட் ஆகிட்டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃபினிஷ் பண்ணிடலாம்.